திருச்சிற்றம்பலம். தந்தையாவானும் சார்கதிங்கு ஆவானும் அந்தமினாய் முன்னமக்காவானும் எந்தமிழ் தானாகுவானும் சரணாகுவானும் அருட்கோனாகுவானும் குரு. எல்லாம் வல்ல வழிபடு கடவுளாகிய தண்டவன் கடவுள் தண்டாயுதபாணி கடவுளுடைய திருவருளையும் சிரவையாயினும் ஆதி குருமுதல் ஆதி குருமுதல்வர் திருப்பெருந்திரு ராமானுஜருடைய குருவருளையும் மனமே மொழிகளால் வாழ்த்தி வணங்கி இந்த புனிதமிகு சபையிலே நம்முடைய அருளாளர்களெல்லாம் வாழ்ந்து பல அருட்பொருள்களையெல்லாம் இயற்றிய புனித இடம் இந்த இடம். இந்த சபையிலே நம்முடைய பல அருள் நாணிகளெல்லாம் வந்து உரையாற்றிய இடம், நாணியார் சாமி போன்ற சான்றோர்களெல்லாம் வந்த இடம். சிரவை ஆதீனத்தினுடைய இரண்டாம் குருமகா சன்னிதானங்கள் திருப்பெருந்திரு கொங்கு நாட்டினுடைய லட்சியப்பர் என்று போற்றப்படுகின்ற கந்தசாமி சுவாமிகள் பக்தமானி உள்ளிட்ட அருள்நூல்களை எல்லாம் இயற்றி அரங்கேற்றிய இடம் இந்த புனித பூமியாக இருக்கின்ற kaumara சபை. இந்த சபையிலே அவர்கள் பல அருள்நூல்களை எல்லாம் தொடர்ந்து உரையாற்றி இருக்கின்றார்கள். பக்தமான்மியம், பெரிய புராணம், புலவர் புராணம், இன்னும் பல புராணங்களை எல்லாம் அவர்கள் திருவிளையாடல் புராணம் உள்ளிட்ட நூல்களை எல்லாம் அருளிய இடம் இந்த இடம். அந்த புனித சபையிலே அவர்களுக்கு பின்னால் மூன்றாம் குருமகா சன்னிதானங்களும் பல அவர்கள் இயற்றிய பக்தமானியம் உள்ளிட்ட அருள்நூல்களை எல்லாம் இந்த புனித சபையிலே தொடர்ந்து உரையாற்றி இருக்கின்றார்கள். இந்த சபையிலே மீண்டும் இப்பொழுது ஒரு மூன்று வாரங்களாக நாம் பல ச ஆன்றோர்களை பற்றிய ஒரு சிந்தனைகளை உள்வாங்கிக் கொள்வதற்கு, ஒரு ஆன்மீக சிந்தனையை வளர்த்துக் கொள்வதற்காக இப்பொழுது மீண்டும் இந்த வெள்ளிக்கிழமை வார வழிபாடு தொடங்கி இருக்கின்றது. நல்ல அறிகுறியாக நம்முடைய குழந்தைகள், பள்ளி குழந்தைகளும் விடுதி மாணவர்களும் தேவார திருப்புகழ் சான்றோருடைய அருள் பாடலெல்லாம் பாடி இங்கு சிறப்பித்திருக்கின்றார்கள். அதுபோல நம்முடைய உமாபதி அவர்கள், தமிழாசிரியர் உமாபதி அவர்கள் நம்முடைய தாத்தா சாமி என்று சொல்லப்படுகின்ற போற்றப்படுகின்ற தண்டபாணி சாமியுடைய மகான் வண்ணச்சரம் தண்டபாணி சாமியினுடைய புலவர் புராணத்திலே இருந்து அருள் வரலாற்றை எல்லாம் தொடர்ந்து சொல்லி வருகின்றார். திருமங்கை ஆழ்வாருடைய சரித்திரம் மூன்று பாடலாக சொல்லி அவர் செய்கின்ற தொழில் களவு தொழிலாக இருந்தாலும் கூட அதன் மூலமாக கிடைக்கின்ற பொருளை பொன்னை அறப்பணிக்காக சமயப்பணிக்காக கொடுத்தார் என்பது இந்த வரலாற்றிலே இந்த கதையின் மூலமாக தெரிந்து கொண்டோம். ஆகவே களவாடினாலும் கூட அந்த பொருள் நன்வழியிலே சென்றது. மாணவர்கள்லாம் பொதுத் தேர்வு எழுதுகின்றீர்கள். உங்களுடைய சிந்தனை அறிவு இந்த நேரத்தில் எதை பற்றியதாக இருக்க வேண்டும் என்றால் கல்வியை பற்றிய ஒரே ஒரு குறிக்கோள் மட்டும் இருக்க வேண்டும். மற்ற சிந்தனை இருக்கக்கூடாது. உங்களுக்கு இது படிக்கின்ற காலம் ஒரு பதினெட்டு இருபது வயது வரை உங்களுடைய சிந்தனை வேறு சிந்தனைகளாக, வேறு நாட்டங்கள் இல்லாமல் உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய பெற்றோர்கள் இதற்காக உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த சிந்தனையோடு உங்களுக்கு உங்களுடைய ஆசிரியர்கள் நல்ல கல்வியை போதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். கிடைக்கின்ற நேரத்திலே உங்களுடைய கல்வி அறிவை வளர்த்துக் கொள்ள வேண்டும். இந்த காலத்திலே அதை பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்றால் பின்னால் உங்களுக்கு அது வாய்ப்பு கிடைக்காது. ஆகவே நீங்கள் உங்களுக்கு ஆசிரியர் தினந்தோறும் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். எத்தனையோ நேரங்கள் இருக்கின்றது. ஆனால் நேரத்தை என்ன செய்கின்றோம்? வெறும் பொழுதுபோக்காக நாம் செலவழித்துக் கொண்டிருக்கின்ற நேரம் போனால் கிடைக்காது. மீண்டும் அடுத்த வருஷம் பத்தாவது நாள் எழுத முடியாது. உன்னை காட்டிலும் அடுத்தவன் உன்னை காட்டிலும் ஒருபடி வேலை சென்று விடுவான். ஆகவே உங்களுக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு நேரமும் ஏதோ விளையாடுறோம், போகிறோம், குடிக்கிறோம், சும்மா உட்காந்துருக்கோம்னு இல்லாமல் அந்த நேரங்கள் ஒரு ஒரு பயனுடையதாக நம்முடைய உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்குரியதாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே சொல்லி நாம் நம்முடைய இந்த மண்ணினுடைய அருளாளர்களாக தோன்றிய ஆதி குருவுடைய வரலாற்றை சிந்தித்து வருகின்றோம். இந்த மண்ணிலே ஒரு மகானாக தோன்றியவர்கள் ஒரு நூற்றி எழுபது ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றிய ராமானுஜருடைய வரலாற்றை சிந்தித்து வருகின்றோம். அவரை வரலாற்றை பார்க்கின்ற பொழுது அவர் யாருடைய வடிவமாக இந்த மண்ணுலகத்திலே தோன்றியிருக்கின்றார் என்று சிந்திக்கின்ற பொழுது போன வாரத்தில் சொன்னோம், அகத்தியருடைய வடிவமாக அவர்கள் தோன்றியிருந்தார் என்று நாம் பார்க்கின்றோம். அந்த வரலாற்றை சொல்கின்ற பொழுது ஒரு பாடலிலே முருகதாஸ் சுவாமி சொல்லுவார்கள். நாம் போன வாரத்தில் பார்த்தா அகத்தியர் முருகப்பெருமானிடத்திலே பாடம் கேட்கின்ற பொழுது உலகியல் என்றால் என்னன்னு கேட்கிறார். உலகியலிலே மக்களோடு மக்கள் மக்கள் என்றால் மனைவி குழந்தைகளோடு வாழ்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று சொல்லுகின்ற பொழுது, நல் மனைவி அமைந்தால் நல் வாழ்க்கை இருக்கும். அதே தீய மனைவி குடும்பம் இருந்தால் அந்த குடும்பத்திலே குடும்பம் துன்பப்படும் என்ற செய்தியெல்லாம் சொன்னார். நல் தவம் புரியா வெற்றுடல் அமைத்தேன் நல்லற நெறியில் இவை வைக்கிறேன் கற்றவர் மகிழ்ச்சியை பெற்றிட அருள்வாய் கவின் பொதிகையில் குகன் அமர்ந்திட்டு. இந்த பொதிகை மலை என்கின்ற அந்த குற்றாலத்திற்கு மேலே இருக்கின்ற அந்த ம மலையிலே அமர்ந்து கொண்டு அருள்பாலித்து உற்ற பல உபதேசம் புரிந்து அமைகால். இதுபோல் உட்கார்ந்து கொண்டு சீடர்கள் என்ன பண்றாரு, நல்ல கருத்துக்களை எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். உற்ற பல் உபதேசம் புரிந்து அமைகால் உலகு உய மறுக்கும் ஓர் சொல் உரைத்தாய். நல்ல சொல்லை ஒரு ஒரு சொல் சொல்லுகின்ற சொல் ஒரு சொல்லாக இருந்தாலும் நல்ல சொல்லாக இருக்க வேண்டும். உலகு உயர் மறுத்து ஓர் சொல் உரைத்தாய் குற்றமில் ராமானந்த சிற்பர சற்குரவணை siravai நாயகனே. இந்த திருமணத்தினுடைய நாயகனாக இருக்கின்ற பெருமானை என்று நம்முடைய செந்திநாயக சாமி தண்டபாணி சாமியினுடைய பேர பூர்வாசிரமத்திலே பேரனாக இருக்கின்ற உலகுய மருத்துவர் சொல் உரைத்தாய் குற்றமில் ராமானந்த சிற்பரர். அவர்கள் எந்த விதமான குற்றமும் இல்லாத ஒரு சிறந்த அருளாளர். குற்றம் இல் ராமானந்த சிற்பரர், குற்றமில் ராமானந்த சிற்பர சொற்குரவனை siravai நாயகனை என்று அவரை சொல்லுகின்ற பொழுது சொல்லுகின்றார். ஆகவே முருகப்பெருமான் தேவர்களுக்கும் முனைவர் முனிவர்களுக்கெல்லாம் சொல்லுகின்ற பொழுது உலகையிலே அவர்கள் நல்ல மக்கள் அமைந்தால், மனைவி மக்கள் அமைந்தால் அந்த குடும்பம் நன்றாக இருக்கும் என்று சொன்ன பொழுது அப்படியா என்று இவர் கேட்க, இதை அறிந்து கொண்டு நீ மீண்டும் ஒரு புறப்படுத்துவாய் என்று என்ன செய்கின்றார்? அகத்தியருக்கு ஒரு மீண்டும் நீ இந்த உலகத்து மண்ணுலகத்திலே சென்று ஒரு புறப்படு என்று சொல்லிவிடுகின்றார். முருகனிடத்தில் உபதேசம் பெற்றவர், கல்வி கற்றவர், இலக்கணம் இயற்றியவர். வடக்கே இறைவனுடைய சிவபெருமானுடைய திருமணம் நடைபெற்ற பொழுது வடக்கே தாழ்ந்து தெற்கே உயர்ந்த பொழுது நீ சென்று சமன் செய் என்று புதிய மனைக்கு அனுப்பிய குருமுனியை பார்த்து, அகத்தியரை பார்த்து, நீ மீண்டும் இந்த உலகத்திலே மண்ணுலகத்திலே ஒரு பிறப்பு எடுத்து வா என்று சொன்ன முருகப்பெருமானிடத்திலே அவர் வேண்டுகின்றார். மீண்டும் பிறப்புண்டு என்றால் என்னை தடுத்தாட்கொள்ள வேண்டும் என்று அவர் சொல்ல, அவர் இந்த மண்ணு உலகத்திலே யாருடைய வடிவமாக தோன்றினார் என்று பார்க்கின்ற பொழுது நம்முடைய ராமானுஜ சுவாமிகளுடைய வடிவத்திலே தோன்றி முருகப்பெருமான்.
சிந்தித்து அதன் பின்பு நான் அவருடைய உள்ளத்திலே இருந்து அருள் பாலிப்பேன். அவருடைய குருநாதராக கிளிவடிவம் தாங்கியவராக இருந்த அருணகிரிநாதருடைய வடிவமாக தோன்றுவார். அவர் அவரிடத்திலே உபதேசம் பெறுவாய். நான் உனக்கு மறைபொருளாய் தோன்றா துணையாய் உனக்கு உன்னுடைய உள்ளத்திலே இருந்து அருள் பாலிப்பேன் என்று முருகப்பெருமான் சொல்ல, பல காலம் நீ இருந்து இந்த உலகத்தில் என்ன செய்வாய், மக்களுக்கெல்லாம் நல்வழிப்படுத்தி மீண்டும் வருவ வருவாய் என்று சொல்கின்றார். பெரிய புராணத்தை முன்று போனவார் பார்க்கிறப்போ சொன்னோம். சுந்தரருக்கு அதுதான் கிடைத்தது. கைலாயத்திலே அவர் சிறிது சஞ்சலம் ஏற்பட்ட பொழுது, சஞ்சலம் ஏற்பட்ட பொழுது இந்த பூவுலகத்திற்கு சென்று மீண்டும் வா என்று சொன்ன பொழுது சுந்தரர் கேட்கின்றார். பூவுலகத்திலே சென்றார், மண்ணுலகத்திலே சென்றார். மண்ணுலகத்திலே உலகிலே தன்னை மறந்து விடுவேன், அப்பொழுது நீங்கள் வந்து தடுத்தாட்கொள்ள வேண்டும் என்று வேண்டுகின்றார். அவர் திருமணம் நடக்கின்ற பொழுது, சுந்தரருடைய திருமணம் நடக்கின்ற பொழுது இறைவன் ஒரு முதியவருடைய வேடத்திலே வந்து தடுத்தாட்கொண்டதாக நமக்கு வரலாறு எல்லாம் சொல்லு சொல்லுகின்றது. பல திருத்தலங்களுக்கு சென்று பாடல்களை இயற்றி மக்களை எல்லாம் அருள்படுத்தி மீண்டும் அவர் கைலாயம் சென்றார் என்பது பார்க்கின்றார். அதுபோல நீயும் இந்த மண்ணுலகத்திலே தோன்றுவாய், அதன் பின்பு நீ பல அருள்பணிகளை எல்லாம் செய்வாய், அதன் பின்பு நீ என்னோடு வந்து சேர்ந்து கொள்வாய் என்று முருகப்பெருமான் அவருக்கு அகத்தியருக்கு அரு அருள் படிக்கின்றார். தாயினும் சிறந்த தயையுடை குமரன். முருகப்பெருமான் எப்படி தாயினும் சிறந்து பாலினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்து நீ பாகுயனுடைய என்று நம்முடைய மணிவாசக பெருமான் சொல்லுவார். அதுபோல நம்முடைய சன்னிதானுடைய வரலாற்றை எழுதுகின்ற நம்முடைய கந்தசாமி சாமி சொல்லுகின்றார், தாயினும் சிறந்த தயையுடை குமரன். தாயை காட்டிலும் ஒரு சிறந்த அருள் உள்ளம் கொண்டவர் முருகப்பெருமான். யாருக்கெல்லாம் துன்பம் வருகின்ற பொழுது அப்பொழுது வந்து அருள் பாடிப்பார். அஞ்சு நமக்கு ஒரு நக்கீரர் பாடுகின்ற பொழுது அஞ்சு முகம் தோன்றி ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சலன வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கும் இருகாலும் தோன்றும் சொல்லுவார். ஒரே ஒரு நொடிப்பொழுதிலை நினைத்தால் அந்த முருகப்பெருமான் தோன்றி நம்முடைய துன்பத்தை நீக்குவார். இன்னைக்கு நமக்கு நடந்த கும்பாபிஷேகம் marudhamalai. அந்த marudhamalai யிலே இருக்கின்ற முருகப்பெருமானை நம்முடைய சாமிகள் போற்றி பரவுகின்றார், கந்தசாமி சாமிகள் போற்றி பரவுகின்றார்கள். அதனுடைய சிறப்பை சொல்லுகின்ற பொழுது உங்களுடைய ஆசிரியரும் கூட அந்த பாட்டை பாடினார். குழந்தைங்க அந்த பாட்டை பாடினா நல்ல கல்வி கிடைக்கும், செல்வம் கிடைக்கும், தளர்வில்லாத உள்ளத்தை கொடுப்பார். அது மட்டுமல்ல, எண்ணிய யாவையும் கொடுக்கின்ற பெருமான் முருகப்பெருமான் என்று போற்றுவார். தொண்டர் எண்ணிய யாவும் உடனளிக்கும், எண்ணிய உடனே கொடுப்பார். அதுதான் முருகப்பெருமானுடைய கருணையினுடைய வடிவம். திருஅளிக்கும் பெரும் கல்வியும் நல்கிடும் சேர்மலகார் தருஅளிக்கும் பதம் யாவை ஈந்திடும் தன் அறிய ஒரு அளிக்கும் தொண்டர் எண்ணிய யாவும் உடனளிக்கும். இந்த பாட்டு ஒரு அருமையான பாடல். நல்ல படிக்கின்ற மாணவர்கள் அதை மனப்பாடம் செய்து கொள்ளலாம். பொருள் வேண்டுகின்றவர்கள் பாடலாம். முருகனுடைய அருள் வேண்டுகின்றவர்கள் அதை பாடலாம். தொண்டர் எண்ணிய யாவும் உடனளிக்கும் மறு அளிக்கும் பொழில்சூழ் மருதவாசலம் மண்பதமே என்று நம்முடைய சாமிகள் போற்றுகின்றார். மற்றொரு பாடலிலே சொல்கின்ற பொழுது உலக பள்ளிக்கூடத்தில் வாத்தியார் சொல்வார், நல்லா படிக்கிற மாணவனை பார்த்து ஒன்றுமே படிக்காத மாணவனை பார்த்து ரெண்டு பேரும் சமம். ஏன்னா அவன் முதல் மார்க் எடுக்கிறான், அவன் கடைசியில் கடைசியிலேருந்து பார்த்தா அவன் ஒன்றுமே இல்லை, கடைசி மாணவன், அவன் முதலானவன், கடைசியிலிருந்து பார்த்தா முதலானவன். அதுபோல நம்முடைய சாமிகள் marudhamalai யிலே இருக்கின்ற முருகப்பெருமானை பார்த்து முருகனை நீயும் நானும் சமம். ஏனென்றால் உலகத்திலே இருக்கின்ற பரம்பொருளுக்கெல்லாம் பரம்பொருள் நீ, உலகத்திலே இருக்கின்ற கடை மக்களிலே கடைக்கோடியிலே இருக்கின்றவன் நான், ஆகவே நீயும் நானும் சமம் என்று சொல்கிறார். ஆகவே அதுபோல இந்த முருகப்பெருமான் தாயினும் சிறந்த தயை உடை குமரனாக, அது எல்லா வல்லமையும் உடைய உடையவனாக, வேண்டியதை கொடுக்கின்ற பெருமானாக, சேயினும் சிறந்த சிந்தைகொள் முனிவரை கருணை ததும்ப கனிவுடன் நோக்கி. முருகப்பெருமான் என்ன சொல்றாரு? கருணையோடு நோக்கின்ற கருணை கூர் முகங்களாலும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டு ஒரு திரு முருகன் வந்து அங்கு உதித்தன உலகமையே. நமக்கு கச்சியப்பர் நமக்கு கந்தபுராணத்தில் சொல்வார், முருகப்பெருமான் கருணைகூர் முகங்களாலும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டு ஒரு திரு முருகன் வந்து ஆங்கு உதித்தன உலகமையே. சேயினும் சிறந்த சிந்தைகள் முனிவரை கருணை ததும்ப கனிவுடன் நோக்கி மனம் கவளக்க கவலையற்க வண்டமிழ் முனியை தமிழே வடிவமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற அகத்தியரை உன்றனை தனி விடுத்தொரு ஒரு கணத்தறியேன். உன்னை பிரிந்தும் நான் இருக்க முடியாது. ஏனென்றால் உனக்கு தமிழ் கற்றுக் கொடுத்திருக்கிறேன், உலகத்திற்கெல்லாம் தமிழ் வழங்கிய சிறப்பு உனக்கு உண்டு. இருந்தாலும் கூட வண்டமிழ் மொழியே தமிழினுடைய வடிவமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற அகத்தியரை உந்தனை தனி விடுத்தொரு கணத்தறியே ஒரு நொடிப்பொழுதும் பிரிந்திருக்க மாட்டேன். எப்படி பிறந்த குழந்தை தாய் சார்ந்திருக்கின்றது, ஒரு நொடிப்பொழுது பிரிஞ்சா அழுகும். அதைத்தான் நமக்கு மணிவாசக பெருமான் சொல்லுவார். அந்த கன்று தனித்திருக்காது என்று ஒரு திரு திருவாசகத்திலே ஒரு பாடல் இருக்கு, கசிந்துருக என்று சொல்லுவார். ஆகவே அந்த கன்றை போல உன்னை நான் பிரிந்திருக்க மாட்டேன் என்று முருகப்பெருமான் சொல்கின்றார். ஏனையருடன் நீ என்னை அறியாவனம் உன்னிடம் நான் கலந்துரையாடுவேன். நான் என்ன செய்வேன்? யாருக்கும் தெரியாத வண்ணம் உன்னுடைய உன்னோடு கலந்து அருள்பாலிப்பேன். ஏனையருடன் நீ என்னை அறியாமலும் உன்னிடம் நான் கலந்துருகுவேன். அஞ்சே, நீ பயப்பட வேண்டாம். எப்பொழுதும் தோன்றா துணையாக உன் உனக்கு அருள் பாலித்துக் கொண்டிருப்பேன். உலகமாயை உன்னை என் செய்ய. உலகமாயை உலகமாயின்னு என்ன? உலகத்தில் பார்த்தா ஒவ்வொரு நாளும் நாம் என்னென்னவோ மாயையில் சிக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு என்ன மாயையில் சிக்கி இருக்கிறோம்னா செல்போன், இந்த அலைபேசிங்கிற மாயையில நாம் சிக்கி அதில் வர்ற அந்த விளையாட்டில் நாம் மூழ்கி இருக்கின்றோம். ஒரு காலத்தில் நாடகத்தில் மூழ்கி இருந்தார்கள், சினிமாவில் மூழ்கி இருந்தார்கள், திரைப்படத்தில் மூழ்கி இருந்தார்கள், விளையாட்டிலே மூழ்கி இருக்கின்றோம். இப்பொழுது அலைபேசியிலே ஒவ்வொருவரும் மூழ்கி இருக்கின்றோம். உலக மாயை உன்னை ஒன்றும் செய்யாது. இது என்ன உனக்கு செய்யாது? என் வளத்தோடு இளம் கருணை கிளி. முருகப்பெருமானுடைய தோளில் என்ன இருக்குது? கிளி இருக்குது. யாருடைய வடிவம்? அருணாதருடைய வடிவமாக இருக்கின்ற கிளி ஒரு காரணத்தால் உலகில் தோன்றி முருகதாசனாய் ஒரு மொழிபெயர் கொண்டு சந்தப்பாடல் சம்மதம் ஆதிய அந்த அருணாதருடைய வடிவமாக நீ எப்படி அகத்தியராக இருந்து இந்த கொங்கு நாட்டிலே சென்று அந்த ஆண்டாள் நாச்சியார் ஆண்டாள் அம்மையாருடைய குழந்தையாக பிறந்து, ஒரு தவ குழந்தையாக பிறந்து மடத்தை நிறுவி அங்கு நல்ல சான்றோர்களை உருவாக்குகின்றாயோ, அதுபோல உனக்கு முன்பாக அருணகிரிநாதருடைய வடிவமாக அருணகிரிநாதர் அடுத்த பிறவியிலே ஒரு திருநெல்வேலியிலே ஒரு குடும்பத்திலே பிறந்து அவர் அருணகிரிநாதரைப் போல பல சந்தப்பாடல்கள் எல்லாம் பாடி நாடு முழுவதும் சென்று முருகப்பெருமானை போற்றுவார். அவரை நீ சென்று அடைந்து குருவாக ஏற்று அவர் காட்டுகின்ற நல்வழியிலே செல்ல வேண்டும் என்று அவருக்கு கட்டளையிடுகின்றார். என் வளத்தோடு இளம் கருணை கிளி ஒரு காரணத்தால் உலகில் தோன்றி முருகதாசனாய் மொழிபெயர் கொண்டு சந்த பாடல் சன்மதமாதியது பரமாய் பாடினும் பண்பவிர் வடிவாய். இந்த உலகத்திலே அருணகிரிநாதருடைய வடிவமாக தோன்றி அந்த குழந்தை அவர் வண்ணச்சரபராக மகானாக இந்த நாட்டை வலம் வருவார், அருசமயத்தை போற்றி பரவுவார். இந்த பக்தமானி புலவர் புராணத்தில் சொல்லுகின்ற பொழுது அங்கு வாதம் நடந்ததாக ஞானசம்பந்தருக்கு புலவருக்கு வள வாதம் வரலாற்றை சொன்னதை கேட்டோம். அருணகிரிநாத பெருமான் என்ன செய்கின்றார்? அரு சமயத்தையும் ஒன்றாக பார்க்கின்றார். எந்த பேதம் இருக்கக்கூடாது, சமய பேதம் இருக்கக்கூடாது என்பதற்காக மாலோன் மருகனை மன்றாடி மைந்தனை என்று முருகப்பெருமானை போற்றுகின்ற பொழுது முருகப்பெருமானுடைய மாமனாராக திருமால் விளங்குகின்றார் என்று பல பாடலிலே திருமாலை போற்றுவார். அப்படி பல்வேறு சிறப்புகளை போற்றுவதற்குரியதாக உரியதாக இருக்கின்ற அவர் பல இடங்களுக்கு செல்வார். அதன் பின்பு அவரை நீ பழனியிலே கண்டு தொழுது அருள் பெற்று உபதேசம் பெற்று அதன் பின்பு இங்கு கொங்கு நாட்டிலே ஒரு மடத்தை நிறுவுவாய் என்று அருள் பாடுகின்றார். ஆகவே அவருடைய வரலாறு தொடர்ந்து நாம் கண்டு வருகின்றோம். அப்படிப்பட்ட வரலாற்றை தொடர்ந்து பார்ப்பு பார்க்கின்றோம். இந்த வரலாற்றிலே இன்று முருகப்பெருமான் அகத்தியருக்கு அருள் பாடித்து தோன்றா துணையாக இருக்கின்றேன் என்று சொல்லி நீ மீண்டும் இந்த உலகத்திலே தோன்ற தோன்றி மக்களையெல்லாம் அருள்வழிப்படுத்த வேண்டும். ஆகவே உன் மண்ணுலகத்திலே மீண்டும் நீ சென்று பிறப்படு என்று அவரை ஆற்றுப்படுத்துவதாக வரலாற்றிலே ஒரு சில செய்திகளை மட்டும் நாம் சிந்தித்தோம். அப்படிப்பட்ட அருளாளர்கள் எல்லாம் இந்த மண்ணுலகத்திலே வாழ்ந்து சிறப்புடையதாக போற்றப்படுகின்ற இந்த மண்ணுலகத்திலே அவர்கள் ஆதி குருவர்களாக இருந்து அருள் பாடித்து மக்களையெல்லாம் கொல்லாமை புலால் மறுத்தல் என்கின்ற நன்னெறியிலே அவர்களுக்கு kaumara கண்டனத்தை அணிவித்து சைவ நெறியிலே ஏற்படுத்திய ஒரு பெரும் சான்றோராக அருளாளராக வலம் வந்தவர்கள் நம்முடைய சன்னிதானங்கள். அவருடைய வரலாற்றை வருகின்ற வாரங்களிலே தொடர்ந்து சிந்திப்போம் என்று சொல்லி இது சிறப்பான முறையிலே குழந்தைகளும் நம்முடைய அன்பில்ல மாணவர்களும் நம்முடைய உமாபதி அவர்களும் பல நல்ல அருள் பாடல்களையும் நல்ல வரலாறுகளையும் எல்லாம் நினைவுபடுத்தினார்கள். இந்த வழிபாட்டிலே கலந்து கொண்ட அனைவரும் சத்குருநாதருடைய குருவருளும் திருவருளும் பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்தி நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.